நைட்டின்னு சொல்லி ஃபுல்லாக போட்டு கவர் பண்ணி மூடிட்டு வந்திருக்கேன். இந்த பின்னாடி முன்னாடி எல்லாம் பார்த்துக்கோ, மூடி தான் இருக்குது. நீ மூடுன்னா நான் எதை மூடட்டும்? ம். வாங்க கணேஷ், எப்படி இருக்கீங்க? டேய் மூடுன்னு எடா, எதடா மூடலாம்? கணேஷே எப்படி இருக்க? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. வீரா இல்லைன்ட்டாரு, தெரியவில்லைங்கிறாரு. லைவு 4 வருமா? வரும் வரும் வரும். ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் 4 போகலாம். நான் வேற 3 எனக்கு ஒரு நீ நினப்ப நினப்ப நினப்பு தான் பழப்ப கிடைக்கும். சகல கோச்சுக்குருவாரு. அப்படியா? மெம்பர்ஷிப்னா என்ன? ராத்திரி நேரத்து பூஜையில் ஜிஞ்சர ஜிஞ்சரதா வா. Thank you Y. Membership 4ல் join பண்ணிக்கோங்க தங்கங்களே. Love you love you so much. உப்பு டே இம்புக்கு இப்பு போட்டு வச்சிருக்கடா முட்டா பையில. தமிழும் தரிய நத்தமா. ஹாய் ஆண்டி, வாங்க அங்கிள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நைட்டி சூப்பர் அப்படின்றது குப்பர் குப்பர் குக்கர்னு கூட எழுது. ஹாய் உங்க முளை. ஆ வா, வந்து பாரு வா. Thank you love you membership 4 join பண்ணதுக்கு. Good night sweet dream. Okay தங்கம். ஹாய் ஆண்டி, வாங்க வாங்க. இரவு வணக்கம் தங்கச்சி. வாங்க ரமேஷ் துரை பெருமாளே, எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? ஆல்ரெடி நான் 4ல் ஜாயின் பண்ணிட்டேன். ஓகே. கோடி வியூவர்ஸ் வாய்ப்பே இல்லை. வாங்க பழனி, வணக்கம். Sivakumar hi hi hi, love you love you all. நெல்லையில் எந்த ஏரியா? எந்த ஏரியா? முட்டுச்சந்து. வாங்க வாங்க வாங்க. கண்ணன் கமலா வாங்க வாங்க, வணக்கம். பக்கத்தில் வந்துடுறேன், கண்ணு தெரிய மாட்டேது, தூரத்துல இருந்து பார்க்குறையில. என்னத்துக்கு நானும் செத்தா போயிட்டேன். என்னத்துக்குடா கண்ணீர் அஞ்சலியா? ஏன்டா அழுத மணிக்கு போகிறீங்க? வாழைப்பழம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிப்பா. இப்போ தான் பசியோடு இருந்தேன். அந்த வாழைப்பழத்தை வாங்கலாம்னு நினச்சேன். பட்டு அந்த வாழைப்பழம் உங்கள் அக்கா கேட்குது, அதனால நீ உங்கள் அக்காட்ட கொடுத்துரு, நான் வேணால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இவர் வந்து ஜாயின் பண்ணிட்டேன் அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ணுதாரா. மெம்பர்ஷிப் 4 ஜாயின் பண்ணிக்கோங்க. ராஜபாண்டி ஹாய், வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஜாக்கெட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஃபஸ்ட் டைம் உங்களை பார்க்குறேன், thank you. Velu membership இருக்குது ஜாமி, இருக்குது சாமியோ இருக்குது. மெம்பர்ஷிப் போகிறப்போ உடையை மாற்றிட்டு தான் உங்ககிட்டையும் காமிச்சிட்டு தான் மெம்பர்ஷிப்புக்கே இன்னைக்கு போவேன். அழகாக இருக்க, thank you D laddu. நாளை மெம்பர்ஷிப் 3. மெம்பர்ஷிப் 4 ஜாயின் பண்ணியிருக்கலாம்லோ.
எத்தனை மணிக்கு? எத்தனை மணிக்கு? 10 மணிக்கு போடான்னேன். ஒரே ஒரு ஆள் ஜாயின் பண்ணியிருக்காரு. என்ன பண்ணுற? உட்காந்தாச்சு. ஹாட் கேர்ள் சப்ஸ்கிரைப் ப்ளீஸ். யாருக்கு தங்கம்? ரமேஷ் துரை. கலைவாணி வாங்க, வணக்கம். ஏன் நதியா, மூணு மருமகன் எனக்கு பெற்று கொடுக்க மாட்டியா? மருமகன் வேண்டாம், மூணாவது மருமகள். மூடு. ஓ, அந்த மூடை சொல்லுவீங்களா? நான் மூடு மூடுன்னு என்னடா திறந்துருக்கேனான்னு நானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் மெம்பர்ஷிப்பில் தானே வருவோம். நம்ம எப்படி இங்கே திறந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அழகா இருக்கீங்க, என் நேம் சொல்லுங்க. உன் நேம் போயிடுச்சே. மெம்பர்ஷிப் நல்லா எப்படி சேருவது? சப்ஸ்கிரைப் பண்ண போகிற இடத்துல ஜாயின் பட்டன் இருக்கும், அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நதியா தங்கச்சி உங்களுக்கு. ஓ அப்படியா? Okay okay okay. Perumal வரேன். என்ன சாப்பிட்டீங்க? அந்த கொடுமையை ஏன் கேட்குறீங்க? பிகேக்கு ஒரே சிரிப்பு. புதியதாக பார்க்கும். ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நான் போடுற லைவ் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Membership what special? நைட்டில் மூடில் இருந்தீங்கன்னா மெம்பர்ஷிப் வா, மூடு இல்லைன்னா மூடிக்கிட்டு இரு, அவ்வளோதான். சரியா லைவு.